Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான, நல்லா ஸ்பாஞ்சியான, ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான சாக்லேட் பிளம் கேக்கு தான் செய்ய போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. பட்டர் இல்லாமல், எலக்ட்ரிக் பீட்டர் இல்லாமல் செஞ்சுருக்கேன். சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சேனலில் நான் வந்து ஆல்ரெடி 2 பிளம் கேக் ரெசிபி நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சாக்லேட் பிளம் கேக்கு குட்டீஸ் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த கிறிஸ்மஸ்க்கு இந்த கேக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க, எப்படி வீட்டில் ரொம்ப ரொம்ப ஸ்பாஞ்சியான சாக்லேட் பிளம் கேக் செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம JJ family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்னு கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபஸ்ட்டு இந்த ப்ளம் கேக்குக்கு தேவையான கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸு அண்டு வந்து நட்ஸு வந்து எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன நட்ஸ் அண்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கோ நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து டூட்டி ஃப்ரூட்டி, அப்புறம் வந்து கிஸ்மிஸ் பழம், கருப்பு திராட்சை, கொஞ்சம் பாதாம், பிஸ்தா, வால்நட்டு இதெல்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பேரிச்சம்பழம் ஒன்று மட்டும் நான் வந்து மிஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு கடாயில் 1/4 கப்பு வந்து சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா நம்மளுக்கு கேரமல் ஆகி வரும். இதுக்கு மேலே கலர் வந்து மாற விட்டுறாதீங்க, நம்மளுக்கு கரிஞ்சு போன ஸ்மெல்லு வரும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி வந்து ஒரு 1/4 கப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம வச்சுருக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ் எல்லாமே நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். மறக்காமல் பேரிச்சம்பழம் வந்து கண்டிப்பாக நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ட்ரை ஃப்ரூட்ஸை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரம்மில் வந்து ஊற வச்சு தான் சேர்ப்பாங்க. ஸோ நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக செய்கிறோம், அதுக்காகத்தான். இப்போ வந்து இது கூட ஒரு 1/4 கப்பு வந்து ஆரஞ்சு ஜூஸ் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா நம்மளுக்கு இந்த அளவுக்கு திக்காகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஜாம் வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி வந்து ஜாம் சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு அப்படியே நம்மளுக்கு கடையில் வாங்குகிற ப்ளம் கேக்கு மாதிரியே தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த ஜாம் வந்து நீங்கள் சேர்க்க மறந்துடாதீங்க. இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து கொடுத்துட்டு நான் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணி வச்சிடுறேன். நல்லா கம்ப்ளீட்டாக வந்து சூடு வந்து ஆறட்டும். இப்போ நான் வந்து ஒரு ட்ரையான ஒரு மிக்சியில் 3 முட்டை வந்து உடச்சி சேர்த்துக்கிறேன். நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் எக்காக வந்து எடுத்திருக்கேன். சின்ன சைஸ் எக்கு அப்படின்னா நீங்கள் 4 எக்கு வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து அரை கப்பு வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கிட்டேன். மொத்தம் 3/4 கப்பு சர்க்கரை, 1/4 கப்பு நம்ம வந்து கேரமல் செஞ்சுட்டோம், அரை கப்பு வந்து சர்க்கரை. இது கூட பார்த்தீங்கன்னா 1/4 கப்பு வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு ஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிட்டேன். ஜாதிக்காய் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் லைட்டாக வந்து அதை துருகி சேர்த்துக்கோங்க, ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும்.
ஒரு 3 நிமிஷம் மட்டும் நல்லா வந்து அரைச்சிக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு பவுலுக்கு நான் வந்து மாற்றிக்கிட்டேன். இப்போ ஒரு சல்லடையில் 3/4 கப்பு வந்து மைதா மாவு, 1/4 கப்பு அதாவது ஒரு 3 ஸ்பூன் வந்து கொக்கோ பவுடர் சேர்த்துக்கிட்டேன். 1 ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், 1/4 ஸ்பூன் வந்து சோடா உப்பு, இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ அது எல்லாமே நல்லா வந்து ஒன் சைடாகவே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது நம்ம வந்து கேரமல் செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ட்ரை ஃப்ரூட்ஸு நட்ஸில் வந்து 1 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா நம்ம கேக்கில் நம்ம அடியில் போய் எல்லாமே நம்மளுக்கு தங்கிரும். இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா நம்ம எல்லா இடத்துலையுமே நம்மளுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸு வந்து நம்மளுக்கு இருக்கும். இப்போ அது எல்லாமே நான் வந்து இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ இதையுமே நல்லா ஒரு வாட்டி வந்து கலந்து கொடுத்துக்கிறேன். இப்போ நம்மளுக்கு சூப்பரான வந்து கேக் பட்டர் நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நான் வந்து இந்த கேக் டின்னில் பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து எல்லாமே வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா அவனில் தான் செய்ய போகிறேன். கரெக்டாக 180 டிகிரி செல்சியஸ்க்கு ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். குக்கரில் கூட ஈஸியாக செய்யலாம். ஸோ குக்கரில் எப்படி செய்கிறேன்னு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. ஸோ மறக்காமல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா நான் வந்து 45 டு ஒரு 50 நிமிஷம் வந்து அவனில் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், நம்மளுக்கு ஸ்பாஞ்சியான வந்து சாக்லேட் ப்ளம் கேக்கு ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த கிறிஸ்மஸ்க்கு இந்த ப்ளம் கேக் ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.